மெரினாவில் அமைந்துள்ள கலைஞர் நினைவிடத்தின் சிறப்பம்சங்கள். chennai மெரினாவில் பேரறிஞர் அண்ணாவின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடம் மற்றும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவிடம் ஆகியவற்றை நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். நினைவிடத்தில் அமைந்துள்ள சிறப்பு அம்சங்களை இப்போது பார்க்கலாம். கலைஞர் சமாதியில் ஓய்வில்லாமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கிறார் என்ற வாசகம் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இடம்பெற்றுள்ளது. பசுமையான புல்வெளிகள், பூத்து குலுங்கும் பூச்செடிகள், பளபளக்கும் மார்பிள் கற்களுடன் திராவிட கட்டிடக்கலையில் கருணாநிதியின் நினைவிடம் எழுப்பப்பட்டுள்ளது. அவரது சமாதியின் பின்புறம் வியட்நாம் நாட்டின் மார்பிள் கல்லில் அவருடைய உருவம் பிரம்மாண்டமாக பொறிக்கப்பட்டுள்ளது. இது உதயசூரியன் வடிவமைப்பை கொண்டுள்ளது. பகல் நேரத்தில் வெள்ளை நிறத்தில் காட்சியளிக்கும் கருணாநிதியின் இந்த தோற்றம் இரவு நேரத்தில் லேசர் மின் ஒளியில் ஜொலிக்கும் வகையில் நவீன வேலைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கருணாநிதி சமாதியை சுற்றி பார்த்தவுடன் இருபதாயிரம் சதுரடியில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் உலகம் என்ற டிஜிட்டல் அருங்காட்சியகத்திற்கான சுரங்கப்பாதை அனைவரையும் கவரும் வகையில் உள்ளது. கலைஞருடன் ஒரு செல்ஃபி என்ற பெயரில் ஒரு அரங்கு அமைந்துள்ளது. இதில் ஏவி தொழில்நுட்பத்தில் கருணாநிதி பேசுவது போன்ற காட்சி அமைப்புகள் இருக்கின்றன. கருணாநிதி எழுதிய நெஞ்சுக்கு நீதி உட்பட எட்டு புத்தகங்களின் தலைப்புகளுடன் டிஜிட்டல் திரை வைக்கப்பட்டுள்ளது. கலையும் அரசியலும் என்ற தலைப்பில் எழுபத்தி ஒன்பது பேர் அமரும் வகையில் மினி தியேட்டரும் உருவாக்கப்பட்டுள்ளது. கலைஞர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திருவள்ளுவர் சிலை, வள்ளுவர் கோட்டம், அண்ணா மேம்பாலம், குடிசை மாற்று வாரியம், டைடல் பார்க், பாம்பன் பாலம், ராஜீவ்காந்தி அரசு ஆஸ்பத்திரி, அண்ணா நூலகம், மெட்ரோ ரயில் போன்ற திட்டங்கள் குறித்த புகைப்படங்கள் அருங்காட்சியகத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் செல்லும் பாதைகளில் பளிச்சிடுகின்றன. பெண்ணிய காவலர், ஏழை பங்காளர், நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்ற தலைப்புகளில் கருணாநிதியின் புகழ் நவீன தொழில்நுட்பங்கள் மூலம் பறைசாற்றப்பட்டுள்ளது. நினைவிடத்தை விட்டு நாம் வரும்போது கலைஞர் நினைவிடத்தின் கட்டுமானம் எங்கோ வெளிநாட்டிற்கு சுற்றுலா சென்று வந்த உணர்வையே நமக்கு தருகிறது.